அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திருஞானசம்பந்தர் அருளிய முதல் திருமுறை. பண் நட்டப்பாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ரூபகம். தலம் திருவேணுபுரம், பாடல் வண்டார் குழல். ரூபகம் ரெண்டு தட்டு ஒரு திருப்பு. ஒன்னு ரெண்டு மூணு, ஒன்னு ரெண்டு மூணு. தக்கீட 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 தக்கீட. ஒரு லைனுக்கு நாலு ரூபகம் வந்து உட்காரும். இரண்டாவது பழுவுல இருந்து நடை மாறும், கண்ட நடை. திருச்சிற்றம்பலம். வண்டார் குழல் அறிவையோடு பிரியாவகை பாவம். வண்டார் குழல் அறிவையோடு பிரியாவகை பாவம். பெண்தான் மிக பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானோர். பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெரு மானோர். தந்தாமரை மலரானூரை தவளம் நேடு மாடம். தண்டாமரை மலராளுரை தவளம் நேடு மாடம். விண்தாங்குவ விண்தாங்குவ போலும் மிகு வேணுபுரம் அதுவே. விண்தாங்குவ போலும் மிகு வேணுபுரம் அதுவே. வேணுபுரம் அதுவே. படைப்பும் நிலை இறுதி பயன் வறுமையொடு நேர்மை கிடைப்பில் கணமுடையான் கிரி பூத படையானோர். புடைப்பாளையின் கமுகினோடு புன்னை மலை நாற்றம் விடை தேறுவதென்னல் மிகுவேணுபுரம் அதுவே. கடம் தாங்கிய கரியை அவர் வெறுவ உரி போர்த்து படம் தாங்கிய அரவ குழை பரமேட்டி தன் பழவூர். நடம் தாங்கிய நடையார் நல பவள வாய்மேல் விடம் தாங்கிய கண்ணார் பயில் வேணு புறமதவே. தக்கன்றன் சிரமொன்றினை அருகித்தவன் தனக்கு மிக்க வரமருள் செய்தயம் விண்ணோ பெருமானோர் பக்கம் பல மயிலாடிட மேகம் முழவதிர மிக்கம் அது வண்டார் பொழில் வேணு புறமதுவே. நானாவித உருவாள் நம்மை ஆழ்வான் அணுகாதார் வானார் திரிபுரம் மூன்றெறி உண்ண சிலை தொட்டார் தேனார்ந்தெழு கதலி கனி உண்பான் திகழ் மந்தி மானோக்கி நின்றிறங்கும் பொழில் வேணு புறம் அதுவே. மண்ணோர்களும் விண்ணோர்களும் வெறுமி மிக அஞ்ச கண்ணார் சலமூடி கடல் ஓங்கள் உயர்ந்தானோர் தன்னார் நரும் கருமலர் சாயல் இளவாலை விண்ணோர் குதி கொள்ளும் வியல் வேணு புறம் அதுவே. மலையான் மகள் அஞ்சவ்வரை எடுத்த விரல் அரக்கன் தலைவியோரலை நெறிய சரண் முகிர்ந்து வைத்தன் தன்னோர் கலையாரோடு கருதி தொகை கற்றோர் மிகு கூட்டம் விலையாயின சொல்வீர் தருவேணு புறம் அதுவே. வயமுந்தவ மாறும் அடி காணாதளமாகும் பயனாகிய பிரமன் படு தலையேந்திய பரனோர் கயமேவிய சங்கம் தரு கழுவிட்டவர் சென்னல் வியன் மேலிவந்திறங்கும் பொழில் வேணு புறம் அதுவே. மாசேறிய உடலார் அமன் குழுகள் ஒரு தேரர் தேசேறிய பாதம் வணங்காமை தெரியானோர் தூசேறிய அல்குல் துடி இணையார் துணை முளையார் வீசேறிய புருவத்தவர் வேணு புறமதுவே. வேதத்தொழியானும் மிகு வேணு புறம் தன்னை பாதத்தினில் வைத்தனன் மனம் வைத்தந்தன பாடல் ஏதத்தினை இல்லா இவை பத்தும் இசை வல்லார் கேதத்தினை இல்லார் சிவகதியை பெறுவாரே. வேத தோழி யானோ மிகு வேணுபுரம் தன்னை பாதத்தினில் மனமை தெழு பந்தன பாடல் ஏதத்தினை இல்லா இவை பத்தும் இசை வல்லார் கேதத்தினை இல்லார் சிவ கெதியை பெறுவாரே. சிவகதியை பெறுவாரே. ஏ. திருச்சிற்றம்பலம்.